ஃபைனலா நம்ம பார்க்கக்கூடிய திசை ஒன்பதாவது கிரகம் சுக்கிரனா வரும். ஆனா தலைப்பகுதின்னு சொல்லக்கூடிய சூரியன்ல இருந்து நம்ம ஒன்பதாவது கிரகமா இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வந்துட்டோம். இருக்கக்கூடிய கிரகங்கள்லயே அதிக திசை கொண்ட அமைப்பு என்ன? சுக்கிரன். ஒருவருடைய வாழ்க்கையில் ஆசாபாசங்கள் எத்தனை வருஷங்க? குழந்தையா இருக்கிறோம், நமக்கு தேவையானதை பெரியவங்க வாங்கி கொடுக்குறாங்க. இளமை பருவத்திலிருந்து திருமண வாழ்க்கை சுக்கிரனை தொடும்போது நமக்கு வயதோட்டம் என்ன? பெண்ணுக்கு ஒரு வயதோட்டம், ஆணுக்கு ஒரு வயதோட்டம்ங்கும்போது ஒரு முப்பது வயசு திருமண வாழ்க்கை இருபத்தஞ்சுல இருந்து எடுத்தாலும் கூட அதுல இருந்து ஒரு இருபது வருஷம் நாற்பத்தஞ்சு வரைக்கும் ஓடணும், சேவிங்ஸ் பண்ணணும், பண பொருளாதார ரீதியா ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மை. காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், காலச்சக்கரத்துக்கு ஏழாம் அதிபதி குடும்பம், மனைவி, கணவன் மனைவி. அப்ப குடும்பத்துக்காக நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்காக சூரியன் இங்க நிச்சயம் அது குழந்தைகளுக்காக ஓட்டத்தை கொடுக்கறது, சேவிங்ஸ் கொடுக்கறது, ஆடம்பர ரீதியான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் இங்க கொடுக்கக்கூடிய தன்மையை சுக்கிரன் தான். சுக்கிரனுடைய சார்ந்த செயல்பாடுகள், சுக்கிர தசை நடக்கிறவங்களா பாருங்க டிப்டாப்பா இருப்பாங்க, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் செம்மையா இருக்கும், சென்ட் அடிச்சுக்குவாங்க, ட்ரெஸ் விதவிதமா போடுவாங்க, முகத்துல கலையா இருக்கும். கருப்பா இருந்தாலும் கலை சுக்கிரனுங்க. லக்னாதிபதி சுக்கிரனா இருந்தாலோ லக்னாதிபதியோட சேர்ந்தாலோ நட்சத்திரத்தினாலும் முகம் கலையா இருக்கும். கேதுவோட சம்மந்தப்படும் போது சிறுமுகமா இருக்கும், ராகுவோட சம்மந்தம் பெருமுகமா இருக்கும். நிறைய கனெக்டிவிட்டி இருக்கு. சரியா? சரி, ரைட்டு. சுக்கிரன் சூரியனுடைய அமைப்புகள் இருக்கும்போது இந்த ரெண்டு கிரகமும் பகை கிரகம்னு சொல்லுவோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமண வாழ்க்கையில தொந்தரவு கொடுக்கக்கூடிய தன்மை, பொருளாதார ரீதியான செயல்பாடுகளை, கமிஷன் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார ஆக்டிவிட்டி சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் ரீதியா ஒரு பெரியவங்களா இருந்தா குழந்தைகள் ரீதியான ஆதாயம் கண்டிப்பா உண்டு இந்த கிரக சேர்க்கையில. அதே மாதிரி பேரும் புகழும் வாங்குறதுல ஒரு போராட்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி சூரியனை கொடுத்து சந்திரன், சுக்கிரன் சந்திரன் இந்த தசாபத்தி நடக்கும்போது க மனைவி மனைவிக்கு அம்மாவுக்கும் ஒத்து வராதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி பொருளாதாரத்துக்கு எந்த தடையும் இல்லாம இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். சுகர் சார்ந்த தொந்தரவு வருங்க. யாருக்கெல்லாம் சுகர் வரும்? சுக்கிர தசை இந்த கிரக அமைப்பு கண்டிப்பா சுகர் வரும். மெடிக்கல் சார்ந்த கண்ட்ரோல் இருக்குமா இருக்காதா? இருக்கக்கூடிய பாவகம் ஆறு எட்டு பன்னெண்டுல சம்மந்தப்படும்போது ஹைல போயிடும்.
கண்ட்ரோல் பண்ண முடியுமா முடியாதாங்கிறத பாவக ரீதியா நம்ம எடுத்து சொல்லலாம். பொருளாதார ரீதியா நல்லா இருக்கும். உறவுகளுடைய பெண்கள் ரீதியான உறவுகள்ல பாதிப்பு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். அதே மாதிரி சுக்கிர திசையில செவ்வாய் என்ன பண்ணும்? சுக்கிரன் வாகனம், இது பூமி, இது வீடு, இது பொருளாதார அசட்டுகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் அதிகமா இருக்கும். பாதிக்கப்படும் போது இருக்கக்கூடிய கையில இருக்கக்கூடியதை இழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். வயதோட்டங்கள் ரீதியா சின்ன வயசா இருக்கிறவங்களுக்கு ஹார்மோன் சார்ந்த தொந்தரவுகள்ல கொஞ்சம் பார்த்து இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும் அப்படின்றதுதான் சுக்கிரன் ராகு. கலைத்துறை பிரம்மாண்டம் சொன்னேன். சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்க அவங்க வந்து கிட்டத்தட்ட சென்ட் இல்லாம வெளில போக மாட்டாங்க. பிரம்மாண்டமா வாழணும். சுக்கிரன் ஆசை, உலகத்தில் இருக்கக்கூடிய சிற்று இன்பங்களை அனுபவிக்கணுங்கிற தன்மை சுக்கிரன். ராகு யாரோட சேர்ந்தாலும் அதை பெருசுபடுத்துவாரு, விரிவுபடுத்துவார்னு சொன்னோமா? அப்போ இந்த ராகு சுக்கிரனோட சம்பந்தப்படுறாரு அப்படின்னா அந்த ஆசைகளை இன்பங்களை பெரிதுபடுத்தக்கூடிய தன்மைகள் அதிகம் இருக்கும். அதை பண்ற இதை பண்றேன்னு அதை எல்லாத்தையும் இழுத்து போடக்கூடிய தன்மை இதை தான் உருவாக்கும். ஆனா பொருளாதார ரீதியான விஷயத்துக்கு சூப்பரான கிரக அமைப்பு. பாதிக்கும் போது பொருளாதார இழப்பீடை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய தன்மையும் இந்த கிரக அமைப்புகள் தான். அப்போ சுக்கிரன் ராகுடைய கிரக அமைப்புகள் இது ஒரு விஷயம். அதே மாதிரி சுக்கிரன் ராகுக்கு அடுத்து என்ன வரும்? குரு வருவாரா? சுக்கிரனுக்கு அடுத்து ராகுக்கு அடுத்து குரு வருவார். சுக்கிரன் குரு சேர்க்க ப பணம் சார்ந்த விஷயங்கள், மதிப்பு மரியாதை, கௌரவம் இது எல்லாமே கூடுதலா கிடைக்கும். பணம் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனா பாதிக்கப்படும் போது இதுல கண்டிப்பா சுகர் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம மூணு கேட்டகரி சொன்னோம். Type one, type two, type three சொன்னோமா? அதுல ஒரு விஷயங்கள் ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உருவாகக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். குழந்தைகளால நல்ல ஒரு பேரும் புகழும் பதவியும் பண பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் ஏற்படுத்தக்கூடிய தன்மை நல்ல நிலையில இருக்கும்போது அற்புதமாக இருக்கும். நிச்சயமா குரு வீட்டுல பூராட நட்சத்திரம் இருக்குது இல்லையா? அப்போ நல்ல பொருளாதார ரீதியான செயல்பாடுகளை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும். சுக்கிரன் குருக்கு அடுத்து யார் வருவா? சனி பகவான். இதுவும் சேம் அதே கேட்டகரி தான். பண பொருளாதாரத்துக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி சொந்தமா தான் தொழில் பண்றேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். இந்த சுக்கிர தசை ஏற்படுத்தும் போது ஆகா ஓகோன்னு இருபது வருஷ தசை ஆகா ஓகோன்னு சொல்றாங்க. ஆனா அடி மேல அடி வாங்குறாங்க, கண்ணு முன்ன தெரியல, விழுந்தடிச்சு வந்திருக்கெல்லாம் வர்றாங்க. ஏன் விஷயத்த சொல்லணும்ல. காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியே ஏழாம் வீட்டுக்கு அதிபதியா இருக்காரு. இந்த வீட்டுக்கு இது ஆறு எட்டா வரும்.
இங்கிட்ட இருந்து கனெக்ட் பண்ணுங்க, ஆறு எட்டா வரும். அப்போ காசு பணம்னு ஓடுனா குடும்பத்தை விட வேண்டியிருக்கும். குடும்பத்தை பார்த்தா காசு பணம் இல்லாம வீட்டுல உட்கார வேண்டியிருக்கும். ஏதாவது ஒண்ணு கிடைச்சா ஒண்ணு மைனஸ் ஆகும், ஒண்ணு மைனஸ் ஆனா ஒண்ணு கிடைக்கும். அப்போ சுக்கிர திசை ஆரம்பிக்கும் போது ஆறு எட்டா இருக்கக்கூடிய இந்த வீடுகள் முதல்ல இயங்கும். அப்புறம்தான் உங்க லக்கணத்துக்கு எந்த வீடா இருக்கோ அது இயங்கும். இப்ப சுக்கிர திசை சோதிக்கும். உங்களுடைய பாவனைகளை மாத்துறது வேற, ஆடம்பரத்தை கொடுத்துரும், சென்ட் போடுறது, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் மாத்தும். ஃபினான்ஸ் ரீதியா வாழ்க்கை முறையா இன்பங்களை கொடுக்கறதுல நிச்சயமா சோதனை உண்டு. ஏன்னா தான் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டா வர்றதுனால சுக்கிர தசை இருபது வருஷம் நடந்து ரொம்ப சோதனையை தாண்டி முடியும் போது யோகமா வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. இருபது வருஷத்துல பாதி வருஷம் இல்ல, முழு வருஷமாவே சோதனையா வாழ்ந்தவங்களும் இருக்காங்க. அப்போ யோகன்றதை மட்டுமே பேசக்கூடாது. இருபது வருஷம் யோகம்னு சொல்லி பேசவே கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும். இங்க ஏற்கனவே ஆப்பு வச்சுதான் ஆண்டவன் அனுப்பியிருக்கான்ற மாதிரி காலச்சக்கரத்துக்கு இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு ஆறு எட்டு கனெக்ட் ஆகுது. சோ யோகன்ற ஒரு வார்த்தையை இங்க பார்த்துதான் பேசணும், இல்லைன்னா மாட்டிக்குவோம். சரியா? சனி சுக்கிரன் சனி சேர்க்க பொருளாதாரத்துக்கு அற்புதமா இருந்தாலும், தொழில் ரீதியான காசு பணம் சார்ந்த விஷயங்கள் அற்புதமா இருந்தாலும், உறவு முறைகள்ல தொழிலு தொழில் ரீதியா பணம் தொழிலை தேடி போகுது. அப்போ குடும்ப வாழ்க்கை பாதிப்புக்குள்ளாகும். சோ எந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணணும், எந்த நேரத்துல வேலை செய்யணும், எந்த நேரத்துல குடும்பத்தை பார்த்துக்கணும், பாதிப்புக்கு பரிகாரம் ஒண்ணு இருக்குல்ல, அதுக்காக காசு பணம் சம்பாதிக்கிறது யாருக்காக? குடும்பத்துக்காக. அப்ப குடும்பத்துக்கிட்டே உட்காந்தா காசு பணமும் வராது. இப்ப ரெண்டையும் மெயின்டெனன்ஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். மற்ற தசாபத்திகளை விட இந்த கனெக்ட் இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். குடும்பம் பிளஸ் தொழில் இது ரெண்டுலையும் கரெக்டா டைம் வந்து காலண்டர் போட்டு நீங்க பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமா இதுவே பரிகாரமா மாறக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். சுக்கிரன் புதன், புதன் அப்படிங்கிறது கை, சுக்கிரனா பணம், குடுக்கல் வாங்கல். ராகு மீட்டு வட்டின்னு சொல்றோம். ஆனா இது குடுக்கல் வாங்கல் சீட்டு சார்ந்த விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்றது, வேலைக்கு போறது பலமா இருக்கும். செகண்ட் வந்து உறவுகள் ரீதியா நல்ல இணக்கத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா இரு இருக்கும். யாராவது ஒருத்தர் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு நல்லா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். உறவுகள் ரீதியா இது நல்ல அமைப்புகள் இருந்தா சூப்பரா இருக்கும். ஆனால் இதுல பிரச்சனை இருக்கு. ஏன்? ரெண்டாம் இடத்துக்கு மூணு பணம், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட பணம் வரும், குடும்ப ரீதியான செயல்பாடு. இந்த இடத்துல புதன் சுக்கிரன் ஆறு ஏழா வரும். இந்த கிரக அமைப்பு வந்தா வேலையினால வெளியேற வேண்டியிருக்கும், மனைவியை பிரிய வேண்டி இருக்கும், பணத்துக்காக மனைவியை பிரிய வேண்டி வரும். இப்போ வீட்டோட உட்காந்துட்டோம்னா வேலையை விட வேண்டி வரும். இப்ப இந்த இதுல கொஞ்சம் கொஞ்சம் நிதானமா செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாம அதே சுக்கிரன் கேது சார்ந்துச்சுன்னா காரகம், திருமண காரக கிரகம் சுக்கிரனும் செவ்வாயும் சொல்றோமா? அப்போ இது சார்ந்துச்சுன்னா மன வாழ்க்கையில வரக்கூடிய கணவன் மனைவி ரீதியான விஷயத்துல இது ஒரு ஆண் ஜாதகமா இருந்துச்சுன்னா மனைவி ரீதியா கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையும், மனைவி ரீதியா சின்ன சின்ன தொந்தரவுகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அது வந்து பிற்காலத்துல மாறிடும். ஏன் பிற்காலத்துல மாறுது? பக்குவப்படக்கூடிய தன்மை, ஒரு வயது ஓட்டம்னு இருக்கு இல்லையா, அந்த இளமையில தொந்தரவாகவும் முதுமையில ஒரு புரிதலோடு நடக்கக்கூடிய தன்மையை இந்த சுக்கிரன் கேது ஏற்படுத்தும். ஆனாலும் பாவக காரக ரீதியான பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு நிகரான கிரகம் இதுதான். ஏன்னா கலஸ்திர காரகனோட கேது சேரும் போது பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் இருக்கும் அப்படின்றதுல நூத்துக்கு இருநூறு பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய தன்மைகள். வீடு சார்ந்த விஷயங்கள்ல நிச்சயமா பத்திரம் சார்ந்த விஷயங்கள், வீட்டு பிரச்சனை சார்ந்த விஷயம், பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை, இது எல்லாமே இருக்கும். புதனும் சேர்ந்துட்டான்னா பக்கத்து வீட்டுக்காரன் எந்நேரமும் ரவ ரவன்னு சண்டை கட்டிட்டே இருக்காங்க. ஆவுன்னு அந்த மதில் சுவர்ல பூனை விழுந்த கதை தான். ஆஹ் கோழி இந்த முட்டை எனக்கா உனக்கான்ற மாதிரி அந்த ஒரு ப பய உண உணர்வுகளை கொடுக்கக்கூடிய விஷயம் சுக்கிரன் புதன் கேதெல்லாம் சம்மந்தப்பட்டுச்சுன்னு வச்சுக்காங்களேன், அக்கம் பக்கத்துல இருக்கிறவன் போற எந்நேரமும் இவன் மூஞ்சியை பார்த்தாலே அவனுக்கு பத்திக்கிட்டு எரியும். அந்த தொந்தரவு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வீடுன்னு சொல்றோம், காலச்சக்கரத்துக்கு நாலாம் அதிபதி இங்க உச்சம். தான் வீட்டுக்கு பக்கத்து வீடு புதன், நாலாவது வீட்டுக்கு மூணாம் இடம் பக்கத்து வீடுனாலும் நாலாம் வீட்டுக்கு பன்னெண்டுல பக்கத்து வீட்டுக்காரன் நமக்கு எதிரியா மாறுவான். அப்ப இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். காம்பவுண்டு பிரச்சனை வரும், பத்திர பிரச்சனைகள் வரும், இது மாதிரியான விஷயங்கள். அத்தை உறவுகள் பலமா இருக்காது. அத்தை உறவுகள் ரீதியா பிரிவினையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உருவாகும். அதே மாதிரி சிற்றின்பம் கிடைக்கிறதுல நிச்சயமா பாதிப்பு இருக்கும். நீங்க ஹாப்பியா இருக்கிற நேரத்துல உங்க பார்ட்னரு டென்ஷனா இருப்பாங்க, நீங்க டென்ஷனா இருக்கிறப்போ உங்க பார்ட்னர் ஹாப்பியா இருப்பாங்க. இதுதான் இந்த கிரக சேர்க்கைக்கான ஒரு அமைப்பு. அப்போ இந்த இருபது வருஷத்துல சுக்கிர தசை நடக்கும்போது எந்த மாதிரியான செயல்பாடுகள் நடக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். அப்போ ஒன்பது கிரக சாரிங்க ஒன்பது கிரக திசைகள்ல நம்ம நடக்கும்போது என்னென்ன மாதிரியான செயல்பாடுகள் இருக்கோ, எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஒன்பது கிரகங்களும் முடிஞ்சாலும் நிறைய காரக ரீதியான விஷயங்கள் இருக்கு. அதனால நான் சொன்னது சிறு துளிதான், சரியா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் நடக்கக்கூடிய திசா புத்திகள் ரீதியான அடிப்படையில அற்புதமான ஒரு விஷயங்கள். அப்போ நீங்க இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்துக்கணும். இப்போ நடக்கக்கூடிய திசா புத்திகள்ல இப்ப எல்லாமே நம்ம பார்த்தோம்.
கண்ணுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள் ரீதியான தசாபுத்திகள்ல பரிகாரம் எடுக்கிறது எளிமை. நிற்கக்கூடிய வீடு, நட்சத்திரம், பார்வை, கோச்சாரத்தை இணைச்சு நம்மளால எடுத்துட முடியும். ஆனா பலன் சொல்றதுலயும் சரி, ரொம்ப பாதிப்புக்குள்ளாகக்கூடிய அமைப்புகள்லயும் சரி, ரொம்ப இருக்கிற கிராரா நம்மளையும் புரிஞ்சுக்க முடியாம மத்தவங்களையும் புரிஞ்சுக்க முடியாம ஒட்டவும் முடியாம வெட்டவும் முடியாம ஒரு ஒரு மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி சுத்துறோம்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த கேட்டகரி தான், இந்த தசை தான். ஏதோ உன்னை புடிச்சு தொங்கிக்கிட்டே இருக்க வைக்கும். அப்ப அதை வந்துட்டு இருக்காங்க. அப்ப அதன் ரீதியான ஒரு விஷயத்துல எந்த மாதிரியான பாதிப்புகள் அப்படிங்கறதுல ஆய்வு பண்ணும்போது உங்களுடைய ஜனன ஜாதகத்துல எந்த வீட்டுல இருக்கு, என்ன நட்சத்திரத்துல நிக்கிறாங்க, கோச்சாரத்துல எப்படி இருக்கு, இதெல்லாம் கனெக்ட் ஆகும்போது இவங்களுக்கு வரக்கூடிய நபர்கள் அமானுஷ்ய கேள்வியோட வர்றாங்களா, பிளாக் மணி சார்ந்த கேள்விகளோட வர்றாங்களா, வாழ்க்கையில முன்னேறதுக்கு ஒரு வட்டிக்கு கொடுத்தா மூணு வட்டி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்றான், நான் கொடுக்கலாமா வேண்டாமா, ரெண்டாம் இடத்துல ராகு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் குடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய நபர்களாக தான் இருக்காங்க. அப்போ ராகு திசை வந்தாலே குடுக்கல் வாங்கல் செய்யறதுக்கான வேலையா தூண்டுதல் பண்ணும். அப்ப யாரெல்லாம் கொடுக்கலாம் யாரெல்லாம் கொடுக்க கூடாதுங்கிறது ஜாதக ரீதியான விஷயத்துலதான் வரும். சரிங்களா? நான் வந்து ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த இருக்கக்கூடிய நபருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஜாதகம் படிக்கணும்னாலும் நம்ம வந்து இந்த மாசம் அடிப்படை ஜோதிட வகுப்பு நம்ம எடுக்கிறோம், தாராளமா நீங்க படிக்கலாம். அதே மாதிரி ஜாதகம் பாக்குறதுக்கு நீங்க போன் போட்டு நான் போன் எடுக்கல அப்படின்னா வாட்ஸ்அப்ல நீங்க வந்து மெசேஜ் பண்ணுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு கனெக்ட்ல வர்றேன். இது எனக்கு ஜிபே நம்பரும் வாட்ஸ்அப் நம்பருமா இருக்கு. சரிங்களா? அப்போ நம்ம இதுல வந்து ஒன்பது கிரக பெயர்ச்சிகளுக்கும் அதாவது திசா புத்திகளும் கோச்சார ரீதியான கனெக்டிவிட்டி என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த லைவ்ல பார்த்துக்கலாம். மீண்டும் புது தகவல்களுடன் மறுபடியும் லைவ்ல தொடரலாம். மிக்க நன்றி. யாரெல்லாம் சந்தேகங்கள் இருக்கோ கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய லைக்கு கொடுத்தீங்கன்னா தான் எங்களுக்கு உற்சாகமா அடுத்தடுத்து மூவ்மெண்ட்டை பண்றதுக்கான ஒரு விஷயங்களை ஏற்படுத்தும். மிக்க நன்றி.
மேடம், இந்த நம்பர் தான் சொல்லிட்டீங்கல்ல?
நம்பர் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் மீண்டும் நான் சொல்றேன், seven seven zero eight seven two zero eight nine three. இந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க.
ஓகே.
மிக்க நன்றி.